ஓம் நமோ நாராயணா. எம்பெருமானின் அருளால் உங்களுக்கு இன்று நல்ல நாளாக அமையட்டும். 17-2-2025 பிப்ரவரி திங்கட்கிழமை, உத்தராயணம், குரோதி மாசி மாதம் 5ஆம் தேதி. இன்று சுப முகூர்த்தம் காலை 6:30 to 7:30, நல்ல நேரம் மாலை 4:30 to 5:30. Gowri நல்ல நேரம் காலை 9:30 to 10:30, மாலை 7:30 to 8:30. Rahu காலம் 7:30 to 9, குளிகை 1:30 to 3, யமகண்டம் 10:30 to 12. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். கும்பலக்னம் இருப்பு 4 நாழிகை 7 வினாடி, சூரிய உதயம் 6:33, கரணன் 9 to 10:30. திதி இன்று அதிகாலை 1:59 வரை சதுர்த்தி, பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் இன்று அதிகாலை 4:18 வரை அஸ்தம், பின்பு சித்திரை.
சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மோர் தென் 1 மினிட் வீடியோ எங்களோட சேனலுக்குள்ளே பாருங்கள். நன்றி.
நாம யோகம் இன்று காலை 7:36 வரை சூலம், பின்பு கண்டம். கரணம் இன்று அதிகாலை 1:59 வரை பாலவம், பின்பு மாலை 3:03 வரை கௌளவம், பின்பு தைதுலம். அமிர்தாதி யோகம் இன்று அதிகாலை 4:18 வரை அமிர்த யோகம், பின்பு சித்த யோகம். சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரம் இன்று அதிகாலை 4:18 வரை சதயம், பின்பு பூரட்டாதி. நேத்திரம் இன்று முழுவதும் 2 கண். ஜீவன் இன்று அதிகாலை 3:01 வரை முழு வாழ்க்கை, பின்பு உயிரற்றவை. இன்றைய ராசி பலன்: மேஷம் வரவு, ரிஷபம் நட்பு, மிதுனம் புகழ், கடகம் சுகம், சிம்மம் பிரயாசை, கன்னி அமைதி, துலாம் லாபம், விருச்சிகம் சாதனை, தனுசு ஆர்வம், மகரம் உயர்வு, கும்பம் முயற்சி, மீனம் மேன்மை. பிறந்த நாள் ஸ்டெதஸ்கோப்பை கண்டுபிடித்த ரெனே லென்னக் பிறந்த தினம். நினைவு நாள் விடுதலை போராட்ட வீரர் ஜே சிவசண்முகம் பிள்ளை நினைவு தினம். பொன்மொழி: காயமில்லாமல் கனவுகள் காணலாம், ஆனால் வழி இல்லாமல் வெற்றிகள் காண முடியாது. கவிதை தத்துவம்: பாதையில்லாத போதும் உன் பாதங்களை பதியவை, புதிய பாதையாகட்டும். பிறருக்கு கொடுப்பதற்கு எதுவுமில்லை எனில் கனிவான வார்த்தைகளை பேசுங்கள். மனம் எதையும் யோசிக்க முடியாதபடி வெறுமையில் வாடும் நேரங்களில் இசையே அந்த வெற்றிடத்தை நிரப்புகிறது. வழியில் வந்தவர்களை நேசிப்பதில் கவனம் செலுத்துவதால் வழிகாட்டியவர்களை மறந்து விடுகிறோம். நாள் நலமாகட்டும். நன்றாக பேசுபவர்கள் எல்லாம் நமக்கு நல்லதையே செய்வார்கள் என்று நம்பிக்கை கொள்ளாதே. எந்த தடைகளையும் தகர்த்தெறிய தெளிவான மனநிலை இருந்தால் போதும். அகங்காரமில்லாது பேசி வாருங்கள், அகிலமும் அமைதியாய் தெரியும். ஆத்திரமில்லாது யோசித்து பாருங்கள், அனைத்தும் நல்வழியாய் தெரியும். ஒரு லட்சியத்தை அடைய வேண்டுமென்றால் பல அலட்சியங்களை கடந்து சென்றாக வேண்டும். எதிர்பாரா நேரத்தில் வந்தவை எதிர்பார்க்கும் போது வருவதில்லை.
பிழைகள் உணராத வரை எந்த மாற்றமும் நிகழப்போவதில்லை. எதிலும் பொறுத்திருங்கள். நீங்கள் செய்யும் ஒவ்வொரு நல்ல அல்லது தீய செயலுக்கும் அதற்கான பிரதிபலன் கிடைத்தே தீரும். கவிதை தத்துவம். காலால் மிதித்த தன்னை கையால் எடுக்க வைக்கும் பெருமை கொண்ட முல்லை போல உன்னை தாழ்த்தி பேசுபவர்கள் புகழ்ந்து பேசும் வரை உன் முயற்சியை வடிவமைத்துக்கொள். தடை எவ்வளவுக்கு எவ்வளவு பெரிதாயிருக்கிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு அதை வெல்வதிலும் பெருமை உண்டு. இருட்டில் இருந்து கொண்டு விளைவுகளை பற்றி சிந்திப்பதை விட வெளிச்சத்தை சந்திக்க முயற்சி செய். மூழ்கிவிட்டாய் என்று மற்றவர்கள் எண்ணும் போது முயற்சி கொண்டு முத்தெடுத்து மேலேறி வாருங்கள், கடலும் கை கொடுக்கும். சாதிக்கும் துறைகள் தான் வெவ்வேறே தவிர சாதனை என்பது எல்லா துறைகளிலும் ஒன்றுதான், கடின உழைப்பு. வெற்றியே நிரந்தரமல்ல எனும்போது தோல்வி மட்டும் என்ன விதிவிலக்கா? இது எதுவும் கடந்து போகும்.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.